டியர் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில வீடியோக்கள் எல்லாம் அப்லோடு பண்ணாமல் ரொம்ப நாளாச்சு. கொஞ்சம் பணி நி பணி நிமித்தமாக கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு, ஒன்றும் அப்லோடு பண்ண முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மகா சிவராத்திரி. இந்த மகா சிவராத்திரியோட மகிமைகள் வந்து என்னென்னு பார்ப்போம். மகா சிவராத்திரி இந்துக்களால் கொண்டாடப்படும் சிவனுக்குரிய விரதமாகும். இவ்விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரும் கிருஷ்ணபட்ச கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படும், அதாவது தேய்பிறையிலே. இதன் நோன்பு முறைகளை கூறும் நூல் மகா சிவராத்திரி கற்பம் என்னும் ஒரு சின்ன நூல் தான். அதில் டீட்டெயிலாக போட்டிருக்காங்க. இவ்விரதத்தை பற்றிய ஐதீகங்கள் பல உள்ளன. ஒரு காலத்தில் உலக பிரளயத்தின் போது உயிர்களெல்லாம் சிவனிடத்தே ஒடுங்கின, உலகங்களே தோன்றவில்லை. இந்த நிலையில் எல்லையில்லா கருணையுடைய அம்பிகை அண்டங்கள் தோன்றி இயங்கும் பொருட்டு இறைவனை இடைவிடாது தியானம் செய்தாள். அப்போது இறைவன் தன்னுள் ஒடுங்கி ஒடுங்கியிருந்த உலகங்களை மீண்டும் உண்டாகச் செய்து உயிர்களையும் படைத்து அருளினார். அப்பொழுது உமையவள், சுவாமி, நான் தங்கள் மனதில் தியானித்து போற்றிய காலம் சிவராத்திரி என்று பெயர் பெற வேண்டும் என்றும், அதனை சிவராத்திரி விரதம் என்றும் யாவரும் கடைபிடிக்க வேண்டும் என்றும், அதை கடைபிடிப்பவர்கள் எல்லா நலன்களையும் பெற்று முக்தி அடைய வேண்டும் என்றும் பிரார்த்தித்தார். இறைவனும் அவ்வாறே அவ்வாறே என்று அருள் புரிந்தார். அம்பிகையை தொடர்ந்து நந்தியம்பெருமானும் சனகாதி முனிவரும் சிவராத்திரி விரதம் அனு அனுஷ்டித்து தங்கள் விருப்பம் நிறைவேற்ற பெற்றார்கள். பல நன்மைகள் வந்து அடைஞ்சிருக்காங்க. இந்து மதம் என்பது மதம் இல்லை, அது வாழ்வியல் நெறிமுறை. எப்படி ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லும் நெறிமுறை. பின்னாளில் முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகள் என்பதே நி நிதர்சனமான உண்மையாகும். சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகாவிரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி. சிவராத்திரி என்றால் பட்டினி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு போவதுடன் நின்றுவிடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இப்போ வர இளைஞர்கள் எல்லாமே இதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இந்த இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் ஃப்யூச்சரில் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே சொல்லுங்கள். இந்த சிவராத்திரிங்கிறது சார்வ சாதாரண விஷயம் கிடையாது. இந்த சிவராத்திரி என்பது சி சில நபர்கள் சொல்கிறாங்க, முப்பது வருஷம் அறுபது அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த இந்த மகா சிவராத்திரி வருது. இந்த நாளில் விட்டாச்சுன்னா அப்புறம் நமக்கு அதுக்கு மேலே கொஞ்சம் நம்பிக்கை வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்தால் தான் நான் கரெக்டாக இருக்கும். ஆனால் நைட்டு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு டு பன்னெண்டு ஐம்பது ஃப்ரெண்ட்ஸ். அந்த பன்னெண்டு டு நைட்டு பன்னெண்டு, அதாவது இருபத்தி ஆறாந்தேதி புதன்கிழமை நைட்டு நாலு கால பூஜை நடக்கும் இல்லையா? அந்த நாலு கால பூஜையில் ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் மட்டும் நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் தியானம் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, அந்த பன்னெண்டு டு பன்னெண்டு ஐம்பதுக்குள்ளே தான் அம்பிகையானவள் அம்மா அம்மன் சாமி இருக்காங்களா, சிவபெருமானத்தில் பல வரங்கள் பெற்றது. தியானம் இருந்து அந்த டைமில் தான் ஏகப்பட்ட நல்ல வரங்கள் பெற்று மிக்க சந்தோஷம் அடைந்த தாய் அம்மன் பா பா சாட்சாத் பார்வதி தேவி. அதனால் இப்போ இருக்கிற இளைஞர்கள் எல்லாமே கொஞ்சம் அட்வான்ஸ் லைஃபுக்கு கொஞ்சம் போகாமல் கொஞ்சம் பக்தி மார்க்கத்தை நீங்கள் கடைப்பிடிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்முடைய மனம் வந்து சந்திரன் இயக்கத்தை பொறுத்து செயல்படுகிறது. சந்திரன் வளரும் நாட்கள் பதினஞ்சு, தேயும் நாட்கள் பதினஞ்சு. இதில் தேய்பிறையின் பதினான்காவது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள், சந்திரன் ஏறத்தாழ மறைந்துவிடும். நம் மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆசை பொங்கும். அடுத்த நாளே அது அது எதற்கு, அதனால் என்ன பயன் என எண்ணி அந்த எண்ணம் தேய்ந்து போகும். மறுநாளே அந்த ஆசை மீண்டும் அகோர விரக்தி அடைந்து மறுபடியும் அந்த ஆசையை நம்ம மனசை தூண்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஆசையின் மீது விரும்ப ஆரம்பித்து விடும், பயங்கரமாக ஆரம்பிக்கிறோம். இப்படி தான் நிலை இல்லாமல் இருப்பது நம்ம மனசு வந்து இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பொருளுக்கு மேலே ஆசைப்பட்டோன்னா அதை அடைஞ்சே தீரணும் சொல்லி நினைப்போம். பட் அது நிறைவேறலைன்னா மனசு உடஞ்சி போயிடும். அப்படி விட மாட்டோம். மறுபடியும் அந்த மனசு செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அது நிறைவேறலைன்னா ரொம்ப நல்லதுன்னு வச்சு மனசு செத்து போச்சு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி அந்த உங்கள் கோலை வச்சு அவாய்ட் பண்ணிட்டு வேறு வழியில் போயிருங்க. மறுபடியும் போய் போய் மறுபடியும் அறுபடி பட்டிங்கன்னா வாழ்க்கையில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள் போராட்டங்கள் வந்து நம்ம தேடி வர்றதில்ல, நீங்களாக போய் தான் போராட்டம் தேடி மனசை துன்புறுத்தி பல இன்னல்களை சந்திக்கிறீங்க. அதனால் அந்த போராட்டத்து பக்கமே நீங்கள் போக வேண்டாம். போராட்டம் வந்தாலும் விலகி சென்று விடுங்கள். இப்போ மாதம் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்குறோன்னா அதை எப்படி ஒரு லட்சம் ஆக்குறதுன்னு சொல்லி மனசு அந்த ஆசையை தூண்டிவிடும். அந்த ஆசையை தான் தீய வழிக்கு கொண்டு செல்லும். தயவு செஞ்சு ஆண்டவன் நமக்கு எவ்வளோ கொடுக்குறான் அங்கே புரிஞ்சுக்கோங்க. பத்தாயிரரூபா கொடுக்குறான்னா எதுக்கு கொடுக்குறான் ஆனால் புரு அந்த மனப்பக்குவம் இருக்குது, அதை எதுக்கு கொடுக்குறான்னு சொல்லி இந்த மனப்பக்குவம் இருக்கு இல்லையா, அந்த மனப்பக்குவத்தை கடைப்பிடிச்சி இறுக்கமாக பிடிச்சிட்டு அதை வழியே பத்தாயிரரூவாக்குன்னா அதுக்குள்ளே வாழ்ந்துக்கோங்க. தயவு செஞ்சு கடன் எதுவும் வாங்கிடாதீங்க. ஒருவேளை பட்டினியாக இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா ஆண்டவன் வந்து அந்த வாழ்க்கையை நம்ம கொடுத்தான்னு நினச்சிக்கோங்க. யாருக்கு என்ன கொடுக்கணும்னு சொல்லி அவருக்கு தான் தெரியும். ஓகே, நெக்ஸ்ட்டு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். சிவராத்திரியை ஏன் தேய்பிறை பதினான்காம் நாள் அனுஷ்டிக்கின்றனர்? அது ஏன் பதினாலாம் நாள் அனுஷ்டிக்கிறாங்கன்னா, மனித மனம் ஒருநிலைப்பட தியானம் அவசியம். அலைபாயும் மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்று போல மனதின் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்து புதைந்துதான் இருக்கும். அதையும் ஒழித்தால்தான் நாம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும். அதற்காக சிவனை வழிபடும் நாளே சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்ந்தால்தான் சிவனை லிங்க வடிவில் படைத்தனர். வந்து நம்ம முன்னோர்கள் வந்து லிங்க வடிவில் ப ப படைத்து படைச்சி அது கூட பூஜைகள்லாம் பண்ணியிருக்காங்க. லிங்கத்தின் வடிவம் வந்து ஏறத்தாழ ஒரு முட்டையின் வடிவத்தில் இருக்கும். அதே மாதிரி சிவன் வந்துட்டு முதலும் முடிவும் இல்லாதவர். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். மனிதர்களுக்கு அப்படி அல்ல. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. இது நாம் செய்யும் பாவ புண்ணியத்திற்கு ஏற்ப பல பிறவிகளை தருகின்றன. சிலர் ஏழு பிறவி என்று மனிதர்களுக்கு கணக்கு சொல்வார். எழு பிறவி என்பதே சரி. ஏழு பிறவி அல்ல, எழு பிறவி. நம் பாவக்கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் எழுந்து கொண்டே இருப்போம். பிறவிச் சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதற்கு ஒரே மந்திர வார்த்தையை சொல்லியிருக்கின்றனர் முன்னோர்கள்.
அதுதான் அன்பே சிவம். ஓம் நம சிவாய. இதை வாய் விட்டு வெளியே சொல்லும்போது ஓம் நம சிவாயன்னு சொல்லணும். மனசுக்குள்ளே சொல்லும்போது ஓம் சிவாய நமக அப்படின்னு மனசுக்குள்ளே சொல்லணும். இந்த சிவாய நமக என்ற வார்த்தையை வெளியே சொல்ல பலர் கேட்கும்படி சொல்லக்கூடாது, பிற உயிர்கள் கேட்கும்படி சொல்லக்கூடாது. பிற உயிர்கள் கேட்கும்படி சொல்ல வேண்டுமானால் ஓம் நம சிவாயன்னு சொல்லணும். அதே மாதிரி நம்மளோட இந்த பிறவி பயன் வந்து பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இந்த இதை நீங்கள் நம்ம வாழ்க்கையில் பின்பற்றிட்டாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்களாக போராட்டத்தை தேடியும் போக வேண்டாம், அதுவும் வராது. இருக்கிறத வச்சு நிம்மதியாக வாழுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி எல்லாமே அந்த சிவன் பார்த்துப்பார். ஓம் நம சிவாய. சிவ சிவ.